ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் Game Explorer. இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டாகிராமில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சிருந்துச்சு. அது ஆர்டர் பார்த்ததே ஆர்டர் பண்ணணும்னு தோணுச்சு. அதை ஆர்டர் பண்ணேன். அவங்க 7 to 8 business டேஸில் கொடுத்துருன்னு சொன்னாங்க ஆர்டர் பண்ணதுக்கப்புறம். அதேமாதிரி நடு நடுலேயும் அப்டேட்ஸ் கொடுத்தாங்க என்ன ப்ராசஸில் இருக்குன்ட்டு. அது என்ன ப்ராடக்ட்டுங்கிறத அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் போஸ்ட். எப்படி பார்த்துருப்பீங்க நீங்கள் என்ன ப்ராடக்ட்டு அப்படிங்கிறத கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஜாப்பி அப்படிங்கிற உங்கள்கிட்ட வாங்கியிருக்கேன். அது நம்ம ஃபீல்டுக்கு செட் ஆகும் அப்படின்னு தோணுச்சு அதை பார்த்த உடனே. அதனால் டக்குன்னு ஆர்டர் போட்டேன். எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்திருக்கா இல்லையான்னு பார்த்துருவோம். ஸோ இதுதான் அந்த ப்ராடக்ட்டு.
சோப்பு டப்பா.
பார்த்துட்டு கமெண்ட்ஸில் கழுவி ஊற்றாதீங்க, பின்னாடி திருப்பி காமிக்கிறேன் ஏங்கிறது புரியும். தெரியுதா? தெரியுதா? ஃபோன் கேஸ். அதாவது நான் இதில் அந்த சைட்டில் 3 பார்த்தேன். எனக்கு உங்கள் ஆர்டர் பண்ணால் வருமா வராதா அப்படிங்கிற டவுட்லாம் இருந்துச்சு. கொடுப்பாங்களா இல்லை ஃபேக்கா அப்படிங்கிற அந்த டவுட்ஸ் தான் இருந்துச்சு. சரி ஒன்று போட்டு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காண்டி இது ஒன்று மட்டும் போட்டு பார்த்தேன். இதோட சொன்ன மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பிரிண்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. தெரியுதா? தெரியாது. ஸோ என் ஃபோன் கேஸை நான் மாடல் சூஸ் பண்ணி இதை செலக்ட் பண்ணேன். இந்த மாதிரி இன்னும் 2 இதோட சேர்த்து 3 பார்த்து வச்சுருந்தேன். மூணுத்தையும் ஒன்றா போட்டுடலான்னு பார்த்தேன். பட் சரி ஃபஸ்ட்டு இது ஒன்று போட்டு பார்ப்போம், வருதா இல்லையான்னு தெரில அப்படின்னு அந்த டவுட்டில் இருந்தேன். போட்டேன், வந்துருச்சு. இதோட ப்ரைஸ் 150 தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் 150 தான். என்ன கொடுமை என்ன விஷயம்னா, இந்த பார்க்குறீங்களே, இதுவும் 150 தான். இதை வாங்கி அன்றைக்கி ஈவினிங் தான் இது என் கண்ணில் பட்டுச்சு. இது கடையில் வாங்குனது, லோக்கல் ஷாப்பில். இது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணது. எப்படி இருக்குன்னு போட்டு பார்த்துருவோம். ஸோ ஓகேவா, ஃபைன், நைஸ்.
ஓப்பனிங்ல ஏதோ செம மேட்ரு சொன்னீங்க, என்ன அது?
நமக்கு இது செட் ஆகும்ல,
நமக்கு செட் ஆகுதுல இந்த. Yes sir. நான் வச்சுக்கிறேன்.
என்ன நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? சைடு, இந்த சைடு, பேக்கில் கேஸ் கவர் நல்லா இருக்குது, ஹார்டாக இருக்குது. மொத்தம் கீழே போட்டால் கூட உடையாது உங்களுக்கு. பட்டு டாப் அண்ட் பாட்டம் இப்படி கொடுத்துருக்காங்க, கவர் ஆகாத மாதிரி. அதுவும் கவர் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்.
நெக்ஸ்ட் இதில் அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி மீதி ரெண்டையும் ஆர்டர் பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா இவங்க பிராண்டை சர்ச் பண்ணி வாங்கிக்கங்க. லிங்க் வேணால் ஆட் பண்ணிட்டேன். ஆனால் இது பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது, ஜஸ்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி வாங்கினேன். ஸோ உங்களுக்கு காட்டணும்னு தோணுச்சு. நம்ம ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு இந்த கேஸ் டிசைன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோக்கான உங்களை சந்திக்கிறேன். அது உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Game Explorer. Tata bye.
சத்தியம் தோற்பதில்லை. Truth never fails. சத்தியம் எப்போதும் தோற்கில்ல.
அந்த அண்டர்கட்டுக்காரன்டி.
சத்தியமேவ ஜெயத்தே. நிஜம்.